ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் கீரைகள் போட்டிருக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன செடின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டை, அவரைக்காய், கொத்தவரங்காய், முள்ளங்கி, அப்புறம் கீரை வகைகள், பலவிதமான கீரை வகைகள்லாம் போட்டிருக்கோம். என்னென்ன கீரைன்னு பார்க்கலாம். தண்டு கீரை, தண்டு கீரையிலே ரோஸ் கலரில் நாங்கள் போட்டிருக்கோம். கீரையெல்லாம் நல்லா வளர்ந்துடுச்சு. இப்போ நம்ம கீரையெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து கொத்தரங்காய் செடி. இந்த செடியிலேருந்து நாங்கள் நிறைய கொத்தரங்காய் பறிச்சாச்சு. அப்புறம் இது வந்து வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயெல்லாம் இப்போ தான் பூ வச்சுருக்கு. இது வந்து முருங்கை மரம், அப்புறம் கொய்யாய் மரம், அடுத்து எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரத்தில் இப்போ தான் காயே வச்சுருக்கு. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஆறு. அடுத்து மாங்காய் மரம். மாங்காய் மரத்தில் இப்போ தான் ஃபஸ்ட்டாக மாங்காய் காய்ச்சிருக்கு. எங்கள் வீட்டு சைடில் நிறைய அன்னாசி செடி இருக்குது. அதில் பூ பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டு தோட்டத்தில் பூ வகைன்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ, கனகாமரம், காக்கட்டாம்பூ, முல்லைப்பூ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சைடில் நிறையா கருவேப்பிலை செடி, நிறையா மாங்கன்று. இது செவ்வாழை, அப்புறம் அவரை செடி. இதுவும் தண்டுக்கீரை தான். இது ஆனால் ரோஸ் கலரில் இருக்குது. இப்போ ஓரளவு நல்லா வளர்ந்துடுச்சு. இப்போ நம்ம இதை பறிச்சுக்கலாம். கீரை பொரியல் எப்படி செய்வதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இந்த கீரை பேர் பொன்னாங்கண்ணி. பாருங்கள், நிறைய கீரை போட்டிருக்கோம். இது வந்து பசலைக்கீரை, மணத்தக்காளி கீரை. அடுத்து நெல்லிக்காய் மரம். நிறையா நெல்லிக்காய் கீழே கொட்டி இருந்தது பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இது ஆரஞ்சு மரம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கத்திரி செடி தான். வெண்டைக்காய் செடி 1-2 போட்டிருக்கோம். இதில் இப்போ தான் கத்திரிக்காய் பிஞ்சு வைக்கிது.
அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி. தக்காளி செடியில் இப்போ தான் காய் வச்சிருக்கு. அடுத்து இந்த சைடில் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி, கனகாம்பரம், கீரை வகைகள். அப்புறம் மிளகாய் செடி இருக்குது பாருங்கள். மிளகாய் செடியில் நிறைய மிளகாய் காய்ச்சிருக்குது. அடுத்து பாவற்காய் செடி. பாவற்காயில் நாங்கள் நிறையா பாவற்காவே பறிச்சிட்டோம். பாவக்காய் இது இருக்குது பாருங்கள். அப்புறம் செம்பருத்தி பூ செடி. இந்த சைடில் நிறையா மிளகாய் கன்றுலாம் வச்சுருந்தாங்க. இந்த சைட்லேயுமே நிறையா பொன்னாங்கண்ணிலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை.